பசுமையான சோழ நாட்டின் மையப்பகுதியில் பச்சை பசேல் என்ற நெல் வயல்களும் அசையும் தென்னை மரங்களும் சூழ்ந்திருந்த ஒரு கிராமத்தில் பௌர்ணமி என்ற இளம் பெண் வாழ்ந்தாள். அவளது தந்தை ஒரு பணிவான நெசவாளர். அவளுக்கு சந்திரனைப் போல ஒளியுடன் புன்னகை பூத்ததால் அவளுக்கு பௌர்ணமி என்று பெயரிட்டார். இருப்பினும் பௌர்ணமி தறிகளின் துடிப்புமிக்க சத்தத்தையும் கிராம வாழ்க்கையின் சலிப்பான சுழற்சியையும் விட அதிகமாக கனவு கண்டாள். அவள் இருதயம் அடிவானத்தை தாண்டி ஆழமான அர்த்தத்துடன் நிறைந்த வாழ்க்கையை இயங்கியது. ஒரு நாள் ஞானம் பொழிந்த கண்களுடன் ஒரு திரிபுர சுவாமி கிராமத்தின் வழியாக வந்தார். அவரது அமைதியான ஒளியால் ஈர்க்கப்பட்ட பௌர்ணமி தயக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டார். சுவாமி, வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? இதுதான் எல்லாமேயா? சுவாமி புன்னகைத்தார். அவரது கண்கள் மூலைகளில் சுருங்கின. பிள்ளை என்று அவர் தொடங்கினார். உண்மையான அர்த்தம் சாதாரணமானதில் இல்லை, ஆனால் தெய்வீகத்தில் உள்ளது. நித்தியத்தை தேடுங்கள், உண்மையான நிறைவை காண்பீர்கள். பௌர்ணமி ஆர்வத்துடன் மேலும் கேட்டார். சுவாமி, இந்த நித்தியத்தை நான் எங்கே காணலாம்? சுவாமி தொலைதூர அடிவானத்தை நோக்கி சுட்டிக்காட்டினார். அங்கே பாருங்கள் குழந்தை, சூரியனின் பொன் ஒளியில் குளிக்கும் அந்த தொலைதூர மலை உச்சியை பாருங்கள். அது திருவண்ணாமலை, அனைத்து படைப்புகளின் மூலமான ஈசனின் இருப்பிடம். அங்கே நீங்கள் தேடும் பதில்களை காண்பீர்கள். புதிய நம்பிக்கையால் அவள் இதயம் துடித்துக் கொண்டிருந்த பௌர்ணமி தொலைதூர உச்சியை நோக்கி பார்த்தாள். வானத்தை துளைக்கும் அதன் மாபெரும் வடிவத்துடன் திருவண்ணாமலை அவளை அழைத்தது போல் தோன்றியது. அந்த தருணத்திலிருந்து திருவண்ணாமலை அவள் கனவுகளின் வழிகாட்டியாக, அவள் கிராம வாழ்க்கையின் சலிப்பில் ஒரு நம்பிக்கையின் தீபமாக மாறியது. நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறியது. தளரா விருப்பத்தால் உந்தப்பட்ட பௌர்ணமி தனது துணியில் சிக்கலான வடிவங்களை நெய்து தனது நாட்களை செலவிட்டார். ஒவ்வொரு நூலிலும் திருவண்ணாமலையை ஏங்கும் அவள் ஆசை நிறைந்திருந்தது. புனிதமான மலைக்கு பயணம் செய்யும் நாளை கனவு கண்டு அவள் ஒவ்வொரு காசையும் ஒவ்வொரு அரிசி தானியத்தையும் சேமித்தாள். இறுதியாக அந்த நாள் வந்தது. கண்ணீர் மல்கிய பெற்றோரை பிரிந்து பௌர்ணமி தனது தீர்த்த யாத்திரையை தொடங்கினாள். பயணம் நீண்டதாகவும் கடினமானதாகவும் இருந்தது. ஆபத்துகளும் துன்பங்களும் நிறைந்திருந்தது. நாட்கள் கணக்கில் அவள் நடந்தாள். அவள் கால்கள் புண்பட்டன. அவள் உடல் சோர்வடைந்தது. ஆனால் அவள் ஆவி உடைக்கப்படவில்லை. அடிவானத்தில் மின்னும் திருவண்ணாமலையின் பிம்பம் அவள் ஒவ்வொரு அடியையும் தூண்டியது. மலைக்கு அருகில் வந்ததும் அவள் மீது வியப்பின் உணர்வு பாய்ந்தது. சமவெளிகளுக்கு மேலே உயர்ந்து நின்ற திருவண்ணாமலை உள்ளொளியால் துடிப்பது போல் தோன்றியது. காற்று மெலிந்தது. சூரியன் கடுமையாக பிரகாசித்தது. ஆனால் பௌர்ணமி தொடர்ந்து முன்னேறினாள். அவள் கண்கள் அற்புதமான உச்சியில் நிலைத்தன. இறுதியாக ஒரு நித்தியம் போல் தோன்றிய பிறகு அவள் திருவண்ணாமலையின் அடிவாரத்தை அடைந்தாள். அவளை வரவேற்ற காட்சி அற்புதமானது. மாபெரும் கிரானைட் பாறை வண்ணமயமான வானத்தை பின்னணியாக கொண்டு மகத்தான முறையில் உயர்ந்தது. அதன் அடிவாரத்தில் பசுமையான பசுமையான இடையில் ஈசனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அற்புதமான கட்டமைப்பான அருணாசலேஸ்வரர் கோயில் அமைந்திருந்தது.
உணர்ச்சி வசப்பட்ட பௌர்ணமி தனது முழங்கால்களில் விழுந்தாள். மகிழ்ச்சியின் கண்ணீர் அவள் முகத்தில் வழிந்தது. அவள் தனது இலக்கை அடைந்தாள். ஆண்டுகள் தவம் செய்ததின் முடிவு. கோயிலுக்குள் நுழைந்ததும் அமைதி மற்றும் அமைதியின் உணர்வு அவளை சூழ்ந்தது. காற்று சந்தனம் மற்றும் குங்குமத்தின் மணம் கமழ்ந்தது. பக்தர்களின் ஜெபங்கள் சன்னதியை நிரப்பின. ஈசனின் சாந்தமான புன்னகையும் சாம்பல் பூசிய நெற்றியும் அமானுஷீக ஒளியை வீசுவது போல் தோன்றியது. பௌர்ணமி அடுத்த சில நாட்களை கோயில் வளாகத்தை ஆராய்ந்து புராணங்களிலிருந்து ஒரு புராணம் அல்லது புராணத்தை சித்தரிக்கும் சிக்கலான சிற்பங்கள் மற்றும் நிவாரணங்களில் வியந்து பார்த்தார். அருணாச்சலேஸ்வரர் தன்னுடைய ஒளியுள்ள மலை பற்றிய தெய்வீக வரலாற்றை பற்றி அறிந்து கொள்ள கோயில் பூசாரிகளின் கதைகளை கேட்டாள். ஒரு மாலை சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கி கோயில் திண்ணைகளில் நீண்ட நிழல்களை வீசும்போது பௌர்ணமி தியானத்தில் அமர்ந்தார். அவள் மனம் ஈசனில் குவிந்தது. அவள் தியானத்தை ஆழமாக்கியதால் ஒரு விசித்திரமான உணர்வு அவளை சூழ்ந்தது. அவளை சுற்றியுள்ள உலகம் மறைந்து போனது போல் தோன்றியது.